வணக்கம். எப்பொழுது anapanasati தியானம் vipassana தியானமாக மாறுகிறது அல்லது மலர்கிறது என்பதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை நாம் இங்கு தெரிந்து கொள்வோம். இப்போ anapanasati தியானம் என்பது vipassana தியானத்தின் ஆரம்ப நிலை. சரி, vipassana தியானம் என்பது anapanasati தியானத்தில் ஆரம்பிக்கிறது. அதன் பிறகு ஒரு சில நாட்களில் அது vipassana தியானமாக மாறுகிறது. இது எப்படி நடக்கிறது? அப்படி என்றால் anapanasati தியானத்தில் நாம் செய்வது நமக்கு தெரிகிறது. ஆனால் vipassana தியான நிலை என்றால் என்ன என்பதை பற்றிய கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும். அதை பற்றி நாம் தெளிவாக பார்க்கலாம். சரி, vipassana தியானம் செய்யக்கூடியவர்கள், செய்ய விருப்பம் உள்ளவர்கள் ஆரம்பிப்பது முதலில் anapanasati தியானத்தில்தான் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். anapanasati தியானம் என்பதை நான் எளிமையாக சுவாச தியானம் என்று குறிப்பிடுகிறேன். ஏன்னா நம்ம மக்களுக்கு அந்த மொழி தெரியாது. பாலி மொழியில் அந்த வார்த்தை சொல்லப்படுது. ஆனா ஆனா என்றால் பிராணன், மூக்கு வழியாக உள்ளே செல்லக்கூடிய பிராணன் பேர். பானா என்றால் அபானன், வெளியே வரக்கூடிய காற்று என்று பெயர். பிராணன், அபானன், அதுதான் ஆனா பானா. சதி அப்படின்னா கவனம், கவனித்தல். இப்படி உள்ளே செல்லக்கூடிய வெளியே வரக்கூடிய காற்றை தொடர்ந்து கவனித்து கொண்டு இருக்கும் இந்த செயல்முறை, இந்த தியான முறை anapanasati தியானம் என்று அழைக்கப்படும். இதனை நான் சுவாச தியானம் என்று எளிமையாக சொல்கிறேன். இதே தியானம்தான், இதில் மாற்றமே கிடையாது நான் சொல்வது. சரிங்களா? ஸோ ஆரம்பித்த இப்போ பயிற்சியாளர் வந்துட்டு ஆரம்பத்தில் இந்த anapanasati தான், இந்த தியானம் தான் செய்ய ஆரம்பிப்பார். இது ஒரு சில நாட்கள் போக போக அவருடைய நிலைக்கு ஏற்ப இது vipassana தியானமாக மாறும். சரி, எப்பொழுது இது vipassana தியானமாக மாறுகிறது? இந்த தியானத்தை அவர் செஞ்சுக்கிட்டே இருக்கார். anapanasati தியானத்தை செஞ்சுக்கிட்டே இருக்கார். ஒரு கட்டத்தில் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, நாம் கவனிக்கக்கூடிய அந்த சுவாசமானது வெளியே உள்ள பிரபஞ்சத்தோட இணைந்து ஒத்திசைவோடு அமையும். இந்த சுவாசம் வெளியே உள்ள பிரபஞ்சத்தோடு தொடர்பு கொண்டு அந்த பிரபஞ்சமானது நேரடியாக சுவாசத்தின் மூலமாக நம்முடைய ஆழ் மனங்களுக்கு உள்ளே ஊடுருவ ஆரம்பிக்கும். பிரபஞ்சத்தின் தூய்மையான பகுதி நம்முடைய சுவாசத்தின் துணை கொண்டு ஆழ்மனங்களில் ஊடுருவ ஆரம்பிக்கும். அதன் பிறகு உடலின் ஆழமான பகுதிகளுக்கும் ஊடுருவ ஆரம்பிக்கும். ஊடுருவி அது கட்டுப்பாட்டில் நம்மை எடுத்துக்கொள்ளும். இந்த நிலையில் நீங்கள் anapanasati தியானம் செய்யாத நிலை நேரங்களில் கூட இந்த ஓட்டம் நமக்குள்ளே நடந்துக்கிட்டே இருக்கும். பிரபஞ்சம், நம்முடைய சுவாசம், நம்முடைய ஆழ்மனம், நம்முடைய உடல் என்று எல்லாம் ஒன்றிணைந்து ஒரு இன்டகிரேட்டட் ஸ்ட்ரக்சர், ஒரு ஒன்று ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு வடிவமாக, ஒரு சுழற்சியாக தானே செயல்பட ஆரம்பிக்கும். இது எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, இந்த சுழற்சி ஆரம்பித்த பிறகு இந்த kriyaன்னு சொல்லக்கூடிய நம் உடலின் ஆழமான பகுதிகள், ஆழ்மன பகுதிகள், மேல்மன பகுதி என்று இவை அனைத்தையும் சுத்தம் செய்யக்கூடிய வேலையை தன்னுடைய பொறுப்பில் பிரபஞ்சம் எடுத்துக்கொள்ளும். அதன் பிறகு பார்த்திங்கன்னா உங்கள் கட்டுப்பாடு உங்கள் கையில் இருக்காது. இயற்கை நேரடியாக நமக்குள் புகுந்து நம்மை சுத்தம் செய்யும் வேலையில் தொடர்ந்து ஈடுபடும். அப்போது நமக்கு உள்ளே நடக்கிற மாற்றங்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிசயமாக இருக்கும், நமக்கே புரியாது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம அந்த நேரத்தில் எந்த மனோநிலையில் இருக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் குருமார் உங்களுக்கு சொல்லி கொடுப்பாரு. அந்த சாட்சி மனோநிலையிலேயே நம்ம எல்லாவற்றையும் கவனிக்கணும். அங்கேயும் நம்ம எந்த எது கூடவும் எந்த ஒரு உணர்ச்சி கூடவும் எந்த ஒரு நினைவு கூடவும் பந்தப்படக்கூடாது என்பது மிக முக்கியமான விஷயம். ஸோ இப்படி தான் வந்துட்டு ஆனா anapanasati தியானமானது vipassana தியானமாக உருமாறுகிறது. vipassana தியானமாக உருமாறின பிறகு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருபத்தி நாலு மணி நேரமாக அந்த ப்ராசஸ் நமக்குள்ளே நடந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து யாருக்கு நடக்கும்னா ஒரு சில பாக்கியசாலிகளுக்கு மட்டுமே வேகமாக இந்த anapanasati நிலையிலேருந்து vipassana நிலைக்கு மாற்றம் ஏற்படும். அவங்க வேறு ஏதாவது yoga பயிற்சிகளை நீண்ட காலம் பண்ணியிருப்பாங்க. அதன் பலனாக இது வந்துட்டு சீக்கிரம் இந்த ஸ்டேஜிலேருந்து செகண்ட் ஸ்டேஜ் வந்துடுவாங்க. anapanasati ஃபஸ்ட்டு ஸ்டேஜ், அடுத்த ஸ்டேஜ் vipassana ஸ்டேஜுக்கு தானே கன்வெர்ட் ஆகிடுவாங்க. காரணம் வந்து அவங்க ஏற்கனவே வந்துட்டு ஏதோ வேறு yoga பயிற்சிகளை நீண்ட காலம் செஞ்சதோட பலனாக அது இருக்கும், அல்லது புண்ணிய பலன் காரணமாகவும் அது நடக்கும். மற்றவங்களுக்கு வந்துட்டு இது தானே நடக்கலை. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்குன்னு பயிற்சிகள் தனியாக கொடுக்கப்பட்டிருக்கு. vipassana பயிற்சியாளர்களுக்கு இப்போ பயிற்சி பண்ணவங்க பண்ணுறவங்களுக்கு குருமார்கள் மூலமாக, buddha மூலமாக கொடுக்கப்பட்டிருக்கு. அது என்ன பயிற்சிகள்னு கேட்டிங்கன்னா, மேல் மனதை கவனித்தல், ஆழ்மனதை கவனித்தல், உடலை கவனித்தல், உடல் உணர்ச்சிகளை கவனித்தல் என்று நான்கு பகுதிகளை கொண்டது. அதாவது anapanasati நிலையிலிருந்து vipassana நிலைக்கு இயற்கையாக மாற முடியாதவர்கள் தூண்டுதல், தன்னைத்தானே தூண்ட வேண்டிய நிலையில் இருக்காங்க. அப்போ தூண்டப்படும் போது அந்த தூண்டுவதற்கான பயிற்சிகள் ஒரு நாலு இருக்குது. அது வந்து cittanupassana, மனதை கவனித்தல், தம்மானுபாசனா, ஆழ்மனதை அதன் பகுதிகளை கவனித்தல், kayanupassana, உடலை கவனித்தல், வேதனானுபாசனா, உடல் உணர்ச்சிகளை கவனித்தல் என்று இந்த பயிற்சிகளை அவங்க பண்ண வேண்டியிருக்கு.
ஸோ இதை பண்ணி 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 என்ன, எதுக்கு இந்த பயிற்சின்னு கேட்டிங்கன்னா, இந்த பயிற்சிகள் ஏற்கனவே நம்ம தியானத்தில் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். இருந்தாலும் இதை தனித்தனியாக அவங்களுக்கு விளக்கி சொல்லி பார்க்க வேண்டியிருக்கு. நம்முடைய உள்ளடக்கங்களை நம்ம ஒவ்வொரு பகுதிகளாக போயிட்டு ஆழமாக கவனிக்கணும். எல்லாத்தையுமே சுவாசத்தின் துணையை கொண்டு தான் நாம் கவனிக்க வேண்டியிருக்கு. இல்லைன்னா அது மேலே வராது. சரிங்களா? சுவாசம் எல்லாவற்றையும் தொட்டுக்கொண்டு செயல் செயல்படக்கூடிய ஒரு செயல்முறை என்ற ரகசியத்தை தெரிந்து கொள்ளுங்கள். சரிங்களா? இப்படி தான் வந்துட்டு anapanasati தியானம் விபாசனா தியானமாக மாறுகிறது. சில புண்ணியசாலிகளுக்கு நேரடியாக அந்த மாற்றம் நடக்கிறது. மற்றவங்க சில பயிற்சிகள் மூலமாக அதை விரைவுபடுத்த முடியும். அந்த நிலைக்கு மாறுவதற்கு பயிற்சி இருக்குது. தானே வந்தாலும் பயங்கரமாக இருக்கும், பயிற்சி பண்ணி வந்தாலும் அது கொஞ்சம் பயங்கரமாக தான் இருக்கும். அந்த நிலையில் ஒன்றும் இல்லை, நம்ம பற்று பற்று என்ற நிலையில இருந்து மாறினா போதும். சரிங்களா? பற்றோடு இருக்கிற அந்த தன்மை மனோநிலை நம்ம மாற்றிக்கிட்டோம்னா நமக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் அந்த நிலையை நாம் கடக்கலாம், தொந்தரவுகளை கடக்கலாம். இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. வேறு ஏதாவது கேள்வி இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் இதை சொல்லுங்கள். அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.